மத்தி மீன் அடுப்பில் கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க, மீன் ரெடி ஆகிடுங்க. பாருங்க, தோசை கல்லில் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் வந்து அரிசி மாவு, உப்பு இதெல்லாம் கலந்தது வந்து வச்சுருக்கேங்க. ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்றலாங்க. எப்படி சாப்பிட்றதுன்றதை காட்டுறேங்க. அப்படியே கருவேப்பிலையை தூவி விடுங்க. திருப்பி போட்டாச்சுங்க. எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்க. இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாங்க. நடுமுள்ளை எடுத்துருங்க. இப்போது இதை எடுத்து சைடு முள் இருக்கும், அதையும் எடுத்துருங்க. சின்ன சின்ன முள் இருக்கும், அதையும் இப்படி உருவி ஒரு ஓரத்தில் இருக்கிறத எடுத்துருங்க. இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடிங்க. முள் இல்லாமல் இருக்குது பாருங்கள். ஒரு வாய் உங்களுக்குங்க.